நன்கொடை கொடுக்க தயாராக இருப்பதால் கவனம் வந்து வாங்கி.
மாத்தி மாத்தி வச்சுறாங்க.
பாடி போயிட்டாங்கடா.
அரண்மனை என்று வருகின்ற சிவகங்கை காவல்துறை ஐயா உதவி ஆய்வாளர் தேவராஜன் அவர்களை அன்புடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய அரண்மனை என்று வருகின்ற தேவராஜ் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு மகாலிங்கம் தொண்டர்கள் kabaddi குழு.
ஒன்றும் இல்லை, அந்த ரவுண்டுக்கு எடுத்தாக்கி வருவான்னு நினைக்கிறேன். சத்தியம் சத்தியம் காணோம். கூப்பிட்டுருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ அடுத்த இந்த ரவுண்ட், அதுக்கு அடுத்த ரவுண்ட் இருந்து மாற்றி போட்டாங்க. சொன்னது
காந்திபாளையம் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணி திண்டுக்கல் கோவில்பாளையம். பயிற்சி முன்னோடு வருகிறார். 13 வெற்றி புள்ளிகளும்.
சரவணன். சின்னசாமி அவர்கள் ஜமீன் அவர்கள் நன்கொடை கொடுக்க தயாராக இருப்பதால் சரவணன் வந்து வாங்கி.
7 பேர் போடலையா? அப்போ 7 பேர் தான்.
14 அன்னை தெரசா 9.
இருக்கும். அவன் இருக்கிற ஏரியாவே வாய்ப்பு.
2, komarapalayam 10.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிடம்.
dinesh
சரவணன், சரவணன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் போன அந்த அளவுக்கு அவன் ஒருத்தர் இருந்தா போதும்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிவடைந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய.
சின்ன பையன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.